மார்கழி மாசம் பிறந்தாச்சு. இந்த மாசத்துல நீங்க புதுசா எதுவும் செய்யப் போறீங்களா? ஒரு நிமிஷம் நில்லுங்க. இந்த மூணு விஷயத்த மட்டும் மார்கழியில செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. அது என்னென்ன தெரியுமா? ஓம் சக்தி தாயே, அனைவருக்கும் வணக்கம். நமது shakti bhakti நிகழ்ச்சியின் மற்றுமொரு சிறப்பான பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கண்ணபிரானே கீதையில சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு இது இறைவனுக்கான தெய்வ வழிபாட்டிற்கான ஒரு புனிதமான மாதம். நம்மளோட கர்ம வினைகள் நீங்கி துன்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கான ஒரு அற்புத காலம் இது. இந்த வருஷம் மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை நான்கு மணி இருபத்து ஏழு நிமிடங்களுக்கு முறைப்படி பிறக்குது. இந்த நேரத்துல தான் சூரிய பகவான் தன்னோட பயணத்தை தனுசு ராசியில தொடங்குறார். பொதுவாவே மார்கழி மாசம்னாலே கல்யாணம், புது வீடு குடி போறது, புது தொழில் தொடங்குறது மாதிரியான சுப காரியங்களை யாரும் செய்ய மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பல பேருக்கு தெரியாது, ஏதோ மூட நம்பிக்கைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னால ஒரு பெரிய ஜோதிடக் காரணமே இருக்கு. அதாவது மார்கழி மாசத்துல சூரியன் பயணம் செய்யற தனுசு ராசி குரு பகவானோட ஆட்சி வீடு. இப்படி குருவோட வீட்டுல சூரியன் நுழையும் போது சூரியனோட பலம் குறைஞ்சு குருவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதனாலதான் திருமணம், தொழில் மாதிரியான குருவுக்குரிய காரியங்களை இந்த மாசத்துல செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த மார்கழி மாசத்துல நாம கட்டாயம் தவிர்க்க வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்னென்னன்னு இப்ப பார்ப்போம். முதல், புது வீடு அண்ட் சாமி சிலைகள். முதலாவது, மார்கழி மாசத்துல புது வீடு குடிபோகவே கூடாது. அது மட்டும் இல்ல, வீடு கட்டும் பணிகளையும் புதுசா தொடங்கக்கூடாது. அப்படி செஞ்சா குடும்பத்துல சந்தோஷம் குறைஞ்சு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி வீட்டுல புதுசா சாமி சிலைகள் வாங்கி வந்து வைக்கிறதையும் இந்த மாசத்துல தவிர்த்திடுங்க. இரண்டாவது, புதிய தொழில் என் முதலீடுகள். இரண்டாவது, புதிய தொழில் அல்லது வியாபாரம் தொடங்குறது. மார்கழியில புதுசா தொழில் தொடங்கினா அதுல வெற்றி கிடைக்கிறதுல நிறைய தடைகள் ஏற்படும். பொருளாதார இழப்பு, கடன் நெருக்கடி மாதிரியான சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மூன்றாவது மற்றும் மிக முக்கியமானது, திருமணம், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை மார்கழி மாசத்துல நடத்தவே கூடாது. சூரியன் பலவீனமா இருக்கிற இந்த நேரத்துல செய்யற எந்த சுப காரியமும் நீண்ட நாள் பலனைத் தராது. அதே மாதிரி புது வாகனம், நிலம், தங்கம், வெள்ளி மாதிரியான மங்களப் பொருட்கள் வாங்குறதுக்கும் இது ஏத்த மாதம் இல்லை. அப்போ மார்கழி மாசத்துல என்னதான் செய்யணும்? இந்த மாதம் முழுக்கவும் இறை வழிபாட்டுல, குறிப்பா அதிகாலை வழிபாட்டுல, மந்திர ஜபங்கள்ல மனசைச் செலுத்தணும். தினமும் காலையில சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களைச் சொல்லி வழிபடுறது மூலமா சூரியனோட அருளைப் பெறலாம். அது நம்ம வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களைக் கொண்டு வரும்.